ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 12 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும் வெங்காயம் வந்து. சின்ன வெங்காயம் இப்போ போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 பூண்டு அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நெத்திலி மீன் குழம்பு வந்து இப்படி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வீக்லி 2 டைம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வத்தல் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கசகசா ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிடுவோம். வதக்குனது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நெத்திலி மீன் குழம்பு வைக்கும் போது அந்த குழம்பு கொதிக்கும் போது அந்த குழம்பு தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இருமல் தடுமத்துக்கெல்லாம் செமையாக ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வில்லேஜ் சைட்லலாம் இப்படி தான் பண்ணுவோம். நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அந்த குழம்பு கொதிக்கும் போது அந்த தண்ணியை எடுத்து குடித்தோம், அந்த குழம்பு கொதிக்கிற தண்ணியை எடுத்து குடித்தோம் அப்படின்னா அந்த இருமல் 1 or 2 times வந்து கொடுப்பாங்க, வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா கேட்கும்னு சொல்லி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கிடுவோம். நாங்கள் வந்து ஐர மீனுன்னு சொல்லுவோம், இங்கே வந்து நெத்திலி மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. சின்ன வெங்காயத்தை கொஞ்சோண்டு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா இதில் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் நல்லா வதங்கணும். ஒரு தக்காளி பழம், ஆல்ரெடி ஒரு தக்காளி பழம் நம்ம கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். அதனால் இதில் வந்து ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு சின்ன பழம் எடுத்து. ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வந்து லைட்டாக வதங்கினா போதும்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இதோடு சேர்ந்து அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வரட்டும். இது நீங்கள் செய்யும்போதே அந்த அதனோட டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸு. லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இங்கே பாருங்கள், அந்த தர தரன்னு கொதிக்கும். இந்த கொதி வரும்போது லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விட்டுருங்க. லைட்டாக அதனோட கொதி வரும்போது தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா புளிக்கரைசலை வந்து இதோடு சேர்க்கணும். புளிக்கரைசலையும் சேர்த்து இதில் ஊற்றிட்டிங்க அப்படின்னா அது ரெண்டும் நல்லா கொதிக்கணும். அடுத்து இப்போ இது ஊற்றிருக்கோம், இதுவும் நல்லா கொதிக்கணும். புளிக்கரைசல் கரைச்சி ஊற்றும் போது அதையும் சேர்த்து இதோட கொதிக்கும்போது இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச மசால் பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர், அது காரம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் சில்லி பவுடர் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது இதோடு மிக்ஸ் ஆகணும். அந்த இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா ஐட்டம் ஸ்மெல் வந்து போகந்தண்டிக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்படி ஒரு கொதி வந்து வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம புளிக்கரைசல் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்து ஊற்றிட்டு கொதிக்க விட்டுருங்க நல்லா. மீன் குழம்பு வச்சாலே அது ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். அன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடு நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மீன் வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கூட, அதனால் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ரிமைனிங் மித்த மீன்களுக்கு கூட இப்படி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள், நல்லா இப்படி ஒரு கிரேவி, இன்னும் உங்களுக்கு கிரேவியாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாம். நான் புளிக்கரைசல் எல்லாம் ஊற்றியாச்சு. இதை அப்படியே விட்டுருங்க, அது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நெத்திலி மீனை வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வேறு மீன் ஏதாவது வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதோட மண்டை இருக்கும்ல, அந்த மண்டையை கூட இதில் சேர்த்துக்கோங்க. இந்த நெத்திலி மீனோட அந்த மண்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வேக வைக்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம சில இதை மட்டும் போட்டெல்லாம் வைப்பாங்க, அப்படியும் வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த மண்டை இந்த ஓடு அதை சேர்த்து நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஸோ நாங்கள் வந்து நெத்திலி மீன் வந்து அடிக்கடி நாங்கள் வைப்போம். இந்த மழை சீசன்லாம் வந்துருச்சு அப்படின்னா எங்களுக்கு ஆற்றுல எல்லாமே நல்லா கிடைக்கும், கம்மாக்களை. ஸோ அதனால் வாங்கி பயங்கரமாக சாப்பிடுவோம். செமையாக இருக்கும், செம டேஸ்ட்டில் இருக்கும். அந்த குழம்புனாலே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு தான் எங்களுக்கு. ஸோ இந்த மழை டயத்தில் நம்மளுக்கு இருமல், ஜலதோஷம்லாம் அடிக்கடி பிடிக்கும். ஸோ அந்த சீசனில் இது கிடைக்கும், இதையும் அடிக்கடி வச்சு சாப்பிடுவோம். ஸோ இந்த கொதி வர்ற ஸ்டேஜில் இதிலேருந்து அந்த குழம்ப வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து குடிச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். ஸோ அந்த மண்டை ஓடை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா கொதிக்கட்டும். மண்டை ஓடை எல்லாம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, நல்லா வேகட்டும். மீன் குழம்பு வந்து இப்படி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நான் லைட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி வந்து நல்லெண்ணெய் ஊற்றுவேன். மோஸ்ட்லி மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்களேன், செமையாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். மித்த குழம்புக்கெல்லாம் நம்ம வந்து கடலெண்ணெய் அப்படி யூஸ் பண்ணுவோம். மீன் குழம்புக்கு மோஸ்ட்லி நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது நான் வந்து கிரேவி மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ரசம் சாதம் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மீன் வந்து ஒரு கிரேவி மாதிரி நான் வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு கிரேவி மாதிரி செமையாக பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.